மூன்றாவது நாளாக இன்றும் தொடரும் ரயில் இயந்திர சாரதிகள் ஆரம்பித்துள்ள பணிப்புறக்கணிப்பு போராட்டம் காரணமாக இன்று காலை முதல் 35 ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இரண்டாம் வகுப்பு பதவி உயர்வு வழங்குவதில் தாமதம், ஆட்சேர்ப்பில் தாமதம் மற்றும் சம்பள உயர்வு உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்வைத்து கடந்த 6ஆம் திகதி நள்ளிரவு 12 மணி முதல் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமது கோரிக்கைகளுக்கு அதிகாரிகள் உரிய பதிலளிக்கவில்லை என்றால் தொழிற்சங்க நடவடிக்கை கடுமையாக்கப்படும் என லோகோமோட்டிவ் ஆபரேட்டிங் பொறியியலாளர்கள் சங்கத்தின் செயலாளர் SRCM Senanayake குறிப்பிட்டுள்ளார்.
දුම්රිය එන්ජින් රියදුරන් වන අපට වැටුප් කේතයක් නැතුව තමයි අපි මේ සර්විස් එක දෙන්නේ. අපේ බඳවා ගැනීම පටිපාටියක් හරියාකාරව නැති නම් බඳවා ගැනීම ප්‍රමාද වෙලා තියෙනවා. එතකොට ශ්‍රේණි අතර උසස් වීම අහිමි වෙලා තියෙනවා. ඊට පස්සේ විශ්‍රාම ගැනීමේදී ගැටලුව ඇති වෙලා තියෙනවා.
மேலும் தமது பிரச்சினைகள் தொடர்பில் இதுவரையில் எந்த அதிகாரிகளும் கலந்துரையாடுவதற்கு முன்வரவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு கடந்த 2 நாட்களில் ரத்து செய்யப்பட்ட ரயில் சேவைகளின் எண்ணிக்கை 155 பதிவாகியுள்ளது. எவ்வாறாயினும் பணி பகிஷ்கரிப்பு நடவடிக்கை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்வதற்கான ஏற்பாடுகளையும் அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. அரசாங்கத்தை நெருக்கடிக்குள் தள்ளும் நோக்கில் சுமார் 21 பேர் கொண்ட குழுவினர் இதன் பின்னணியில் உள்ளதாக அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இதனை கருத்தில் கொண்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.